சிவசக்தி அருள்வாக்கு ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஐப்பசி அன்னாபிஷேகம் பற்றிய சிறு விளக்கத்தை பார்ப்போம். ஐப்பசி அன்னாபிஷேகம் பற்றிய ஜோதிட ரீதியான விளக்கம் இந்த வருஷம் எனக்கு கூடுதலாக புரிஞ்சிருக்கிறதால, ஏற்கனவே பல புராண கதைகள் அந்த இதுகள் எல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆனால் ஜோதிட ரீதியாக இதுக்கு ஒரு சிறந்த விளக்கம் இந்த வருஷம் எனக்கு புரிஞ்சிருக்கு. அதை உங்களோட பகிர்றதுக்கு தான் விரும்புகிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி அதாவது ஐப்பசி மாதத்து பௌர்ணமி அன்றுதான் சிவனுக்கு சிவலிங்கத்துக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. அந்த தரிசனம் வந்து மக்களுக்கு எங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியது. அது ஏன் சிவனுக்கு ஐப்பசி பௌர்ணமியில ஸ்பெஷலா ஐப்பசி பௌர்ணமியை தேர்ந்தெடுத்து அன்னத்தால் அபிஷேகம் செய்கிற தாத்பரியம் என்னன்னு பார்ப்போம்னா, அது ஜோதிட ரீதியாக ஐப்பசி மாதத்துல ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ஐப்பசி மாதத்துல துலா ராசியில தான் சூரியன் பிரவேசிக்கும் இருக்கும். அப்ப சூரியன் துலா ராசியில வந்து சூரியன் பலமிழக்கிற ஒரு ராசி தான் துலா ராசி. அதாவது நவக்கிரகங்களும் எங்கேயும் பலம் இழக்கிறையில மேலே இருக்கிற நவக்கிரகங்கள் எல்லாம் பலத்தோடு தான் இருக்கிறது. பூமியில் இருக்கிற எங்களுக்கு அந்த பூமி சார்பாக அந்தந்த கிரகங்களின் நகர்வு வெவ்வேறு இடத்துல இருக்கேக்க பூமிக்கு எந்த அளவு கதிர் கிடைக்குது என்றதை பொறுத்து தான் அந்த உச்சம் நீச்சம் என்ற கதையெல்லாம், ஆட்சி என்ற கதையெல்லாம். அதாவது அவைண்ட இருப்பு அவைண்ட அவை சுத்தி வர்ற நேரங்கள்ல பூமிக்கு அவை எந்தெந்த இடங்கள்ல இருக்கேக்க எந்தெந்த அளவுக்கு கதிர்கள் அவைண்ட சக்தி எங்களுக்கு பூமிக்கு கிடைக்கும் என்றதை வச்சுதான் அந்த உச்ச நீச்சம். அப்ப துலா ராசி இந்த இடத்துல வளிமண்டலத்துல துலா ராசி எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்கு சூரியன் விரைக்க பூமிக்கு சூரியன் இருக்கிற இடமும் பூமி இருக்கிற இடத்தின் பொருட்டு அந்த சூரிய கதிர்கள் சரியான குறைவாக கிடைக்குது. சரியா? அப்ப எங்களுக்கு தான் சூரிய கதிர் குறைவே ஒழிய சூரியன்கிட்ட நிறைய கதிர்கள் அங்கேயும் 7 கிரகங்களுக்கும் மிச்சம் 6 கிரகங்களுக்கும் சரியா தான் கிடைச்சு கொண்டிருக்குது. ஆனா எங்களுக்கு பூமிக்கு அதுன்ற கதிர்கள் குறைவாக இருக்குது. அப்ப அந்த குறைவான நேரத்துல தான் ஆனா சந்திரனுக்கு வந்து சூரிய கதிர்கள் தொடர்ந்து நல்ல நிறைய கதிர்கள். அப்ப பௌர்ணமி அன்று வந்து சந்திரன் முழு நிலவா இருக்குது. அப்ப அந்த முழு நிலவை சந்திரன் வந்து சூரிய ஒளியை நல்லா தனக்குள்ள இழுத்து எங்களுக்கு தரும். அப்ப அது ஐப்பசியில எங்களுக்கு கிடைக்கிற ஒரு வரப்பிரசாதம் வந்து ஐப்பசி பௌர்ணமி. எல்லா பௌர்ணமிலையும் தந்தாலும் ஐப்பசி மற்ற பௌர்ணமிகள்ல சூரியன் பலம் இழக்கிறீங்க. ஆனா ஐப்பசி பௌர்ணமி சூரியனே இழந்தபடியா அட்லீஸ்ட் எங்களுக்கு சந்திரனுடைய ஒளி கிடைக்குது. அதே நேரம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவ உணவுகள், தானியங்கள் இருக்கு. அந்த விதத்துல சந்திரனுக்குரிய தானியம் அரிசி, நெல். நெல்லில் இருந்து வர அரிசி வந்து சந்திரனின் காரகத்துவம். அப்ப எவ்வளவுக்கு அந்த சந்திரனின் காரகத்துவமான அரிசியால செய்யப்பட்ட தண்ணியும் சந்திரன் காரகத்துவம். அப்ப அரிசியை தண்ணியில வேக வச்சு அந்த சாதத்தை சிவனுக்கு கவ பண்ணிக்க அந்த சாதம் வந்து முழுக்க முழுக்க அந்த பௌர்ணமியின் ஒளிய அப்படியே ஈர்த்து சிவலிங்கத்துக்கு கொடுக்கும். அப்ப சூரிய கதிர் நேரடியா கிடைக்காட்டியும் சந்திரன்ல இருந்து வார கதிர் அன்றைக்கு பௌர்ணமியில முழு சந்திர கதிர்கள் வரும். அப்ப அதை முழுசா பெற்று அந்த சந்திர கதிர்கள்ல இருந்து வார கதிர்கள் வந்து சாதத்துல நல்லா இறங்கும். முழுக்க அந்த அரிசி, இந்த அரிசியில தண்ணியும் அரிசியும் சேர்ந்ததுதான் சாதம். அப்ப ரெண்டுமே அந்த சந்திர கதிர்களை முழுசா ஈர்த்து அந்த சிவலிங்கத்துக்கு கொடுக்கும். அந்த சிவலிங்கத்தை கொடுக்கறது வழியா அந்த சிவலிங்கத்தோட சக்தி, இழந்த சக்தி, அந்த ஐப்பசி மாதத்து சூரியன் பலமிழக்கிறதால, அதாவது சூரிய கதிர்கள் குறைவாக பூமிக்கு கிடைக்கிறதால இழக்கிற அந்த சக்தியை அந்த சிவலிங்கம் அந்த பௌர்ணமியால நாங்கள் பௌர்ணமியில முழு சாதத்தால அன்னத்தால அபிஷேகம் செய்யும் போது அந்த இது கொஞ்சம் நிவர்த்தி ஆகுது. அப்ப அப்படி நாங்க செய்து வழிபடுவதன் மூலம், அதுக்காகத்தான் அபிஷேகம் எல்லாம் செய்யறோம். இத்தனை ஒவ்வொரு அபிஷேக பொருட்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன். ஏன் அது அந்த சிவலிங்கத்துக்கு சக்தியை கூட்டும், சக்தியை கூட்டும். யந்திரம் மந்திரம் மிச்சம் இந்த பொருட்கள் பூஜை பொருட்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அது எலுமிச்சையா இருந்தா என்ன, தேனா இருந்தா என்ன, வெல்லமா இருந்தா என்ன, இளநியா இருந்தா என்ன, தயிரா இருந்தா என்ன, பாலா இருந்தா என்ன, பஞ்சாமிர்தம், ஒவ்வொரு விஷயமும் அந்த நாங்கள் அதுவும் சிவலிங்க அந்த கருங்கல் என்ன கருங்கல்ல தான் செலவழிக்கிறோம் நாங்கள். அந்த கருங்கலுக்கெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அப்ப அதெல்லாம் ஐம்பூதங்களையும் கொண்டது கருங்கல். அதால தான் கருங்கல் மணல் அதுகளெல்லாம் ஐம்பூதங்களையும் கொண்டது. அதால தான் அதுல வடிக்கிறது. அப்ப அந்த இதுல நாங்கள் அன்னாபிஷேகம் செய்வதால அந்த சூரிய அந்த துளாராசியில சூரியன் வரும்போது கிடைக்க எங்களுக்கு எங்களோட பூமிக்கு நாங்கள் இழக்கிற அந்த சூரிய கதிர்களை பௌர்ணமி சந்திரன் மூலம் மீட்டெடுத்து சிவலிங்கத்துக்கு கொடுக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகத்தின் சிறப்பு. அந்த எவ்வளத்துக்கு எவ்வளத்துக்கு நாங்கள் அதான் அந்த அபிஷேகம் எல்லாம் பார்க்கணும், அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுக்கணும் என்றால் நாங்கள் கொடுக்க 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 அந்த சாமி சிலையில சக்தி ஏறும். சக்தி அதெல்லாம் கீழே யந்திரம் வைக்கிறார்கள், அப்புறம் மந்திரம். அப்ப அதெல்லாம் சக்தி, சக்தி ஏற்றது சாமிக்கு சக்தி. அவ்வளத்துக்கு அவ்வளத்துக்கு சாமியே சக்தியா இருக்கிறாரோ அவ்வளத்துக்கு அவ்வளவு நாங்கள் சாமிகிட்ட அங்க கோயிலுக்கு போகும்போது எங்களுக்கு அந்த சக்தி கிடைக்கும்.
என்றபடியேத்தான் அந்த ஐப்பசி அன்னாபிஷேகத்துக்கான ஸ்பெஷல் இதுதான். அதாவது சூரியனும் துளாராசியும் பௌர்ணமி, அதாவது சந்திரன், ஏனைய கிரகங்களுக்கு எல்லாத்துக்கும் சூரியனால கிடைக்கும். அந்த பூமியின் நிலைமை தான். அதுவும் சந்திரனுக்கு எப்பவும் கிடைக்கிறது. ஆனா சந்திரன் பௌர்ணமி அன்றுதான் எங்களுக்கு முழு சந்திரன் ஒளியும் கிடைக்குது. இப்ப அந்த நாளை தேர்ந்தெடுத்து அன்றைக்கு நாங்கள் அன்னாபிஷேகம் செய்யற மூலம் சூரிய ஒளியை மறைமுகமா சந்திரன் மூலமாக பெற்று இந்த சாதத்துக்கு கொடுத்து சாதத்தின் மூலம் சிவலிங்கத்துக்குள்ள இறக்குறோம். அதுதான் இந்த ஐப்பசி அன்னாபிஷேகத்தின் சிறப்பு. அதை அறிந்து அதற்கு உதவுவதன் மூலமோ அல்லது ஐப்பசி அன்னாபிஷேகத்தை போய் தரிசிப்பதன் மூலமோ நாங்களும் பலன் பெறலாம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.